இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அவருடைய பேச்சில் சிக்க வைக்க ஏரோதியர் சிலரை அவரிடம் அனுப்பி வைத்தனர். அவர்கள் அவரிடம் வந்து, போதகரே, நீர் உண்மையுள்ளவர், ஆள் பார்த்து செயல்படாதவர், எவரையும் பொருட்படுத்தாமல் கடவுளின் நெறியை உண்மைக்கு ஏற்ப கற்பிப்பவர் என்பது எங்களுக்கு தெரியும். சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா? நாங்கள் செலுத்தட்டுமா வேண்டாமா என்று கேட்டார்கள். அவர் அவர்களுடைய வெளிவேடத்தை புரிந்து கொண்டு, ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? என்னிடம் ஒரு தெனாரியம் கொண்டு வாருங்கள், நான் பார்க்க வேண்டும் என்றார். அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களிடம், இதில் பொறிக்கப்பட்டுள்ள உருவமும் எழுத்தும் யாருடையவை என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், சீசருடையவை என்றார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். அவர்கள் அவரை குறித்து வியப்படைந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பரிசேயர் இயேசுவை அவருடைய பேச்சில் சிக்க வைக்க ஏரோதியர் சிலரை இயேசுவிடம் அனுப்பி வைத்தனர். இந்த பரிசேயர் நேரடியாக இங்கே இயேசுவிடத்தில் வந்து கேள்வி கேட்கவில்லை. அவர்கள் இன்னொரு குழுவை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த ஏரோதியரும் இந்த பரிசேயருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இயேசுவிடம் வந்து கேள்வி எழுப்புகிறார்கள், அவரை சிக்க வைக்க விரும்புகிறார்கள். ஏனென்றால் இந்த பரிசேயருக்கும் இயேசுவை பிடிக்கவில்லை, இந்த ஏரோதியருக்கும் இயேசுவை பிடிக்கவில்லை. எனவே இந்த இரண்டு கூட்டமும் இங்கே நண்பர்களாய் மாறிவிடுகிறார்கள். இவர்கள் இணைந்து இயேசுவை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இப்படிதான் ஒரு மனிதரை பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவரை யாருக்கெல்லாம் பிடிக்கவில்லையோ அவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து அவர்கள் இணைந்து அந்த மனிதனை கேள்வி கேட்பதும், அவரை பேச்சில் சிக்க வைப்பதும், அவரை அவமானப்படுத்துவதும், அவரை காயப்படுத்துவதுமாக இந்த உலகத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படியாய் நடக்கக்கூடிய சம்பவங்கள் உண்டு. இந்த இடத்திலே நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த பரிசேயர் கூட்டத்தை போல, இந்த ஏரோதியர் கூட்டத்தை போல நாமும் இப்படி மற்ற மனிதர்களை காயப்படுத்துகிறோமா? மற்றவர்கள் நமக்கு எதிரிகளாக இருக்கிறார்களா? அவர்களை எப்படியாவது அவர் பெயரை கெடுக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமா? அப்படி செய்து கொண்டிருக்கிறோமா என்று நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்த்து நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த பரிசேயரை பாருங்கள், அவர்கள் இன்னொரு குழுவை தூண்டி விடுகிறார்கள். நாமும் இப்படி பல நேரங்களிலே நமக்கு பிடிக்காதவர்களுக்கு எதிராக இன்னொரு நபரை தூண்டி விடுவதும் அவர் பெயரை கெடுப்பதுமாக பல தீமையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஏரோதியர் கூட்டத்தை போல சுய சிந்தனை இல்லாமல், சிந்தித்து பார்க்காமல், யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு தீமைக்கு துணை போகக்கூடியவர்களாகவும் பல நேரங்களிலே நாம் இருந்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். பல நேரங்களிலே நாம் மற்றவர்களை தூண்டி விட்டிருக்கிறோம். பல நேரங்களிலே நாமும் இப்படியாக தீயவர்களுக்கு செவி கொடுத்து அவர்கள் பாதையை பின்பற்றி நல்லவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம், அவர்கள் பெயரை கெடுத்திருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். அதே போல இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அறிவு தெளிவோடு ஞானத்தோடு இந்த பரிசேயரும் இந்த ஏரோதியரும் இயேசுவுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானத்தோடு அவர்களை எதிர்கொள்ளுகிறார். அறிவு தெளிவோடு அவர்களை எதிர்கொள்ளுகிறார். நம் ஆண்டவர் இயேசுவிடம் இருந்த இந்த புத்தி கூர்மை, இந்த அறிவு, இந்த ஞானம் இன்று நமக்கும் தேவை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு எதிராக பலர் எழும்பி வரக்கூடும். இக்கட்டான சூழ்நிலைகளிலே நாம் சிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நாம் அறிவு தெளிவோடு நம் ஆண்டவர் இயேசுவைப் போல ஞானத்தோடு அணுக வேண்டும். இன்று பல நேரங்களிலே நாம் நம்முடைய அலைபேசியை பயன்படுத்துகிற பொழுது நாம் இத்தகைய ஞானம் இல்லாமல், இந்த சமூகத்தினுடைய போக்கை தெரிந்து கொள்ளாமல், புத்தி கூர்மை இல்லாமல் நாம் செயல்பட்டு மாட்டிக்கொள்ளுகிறோம். எனவே மிக விழிப்போடு இருக்க வேண்டும். நம்மை சிக்க வைப்பதற்கு எதிரி காத்து கொண்டிருப்பான். நம்மை காய காயப்படுத்துவதற்கு, நம் பெயரை கெடுப்பதற்கென்று ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கும். ஆண்டவர் இயேசுவை போல நாம் ஞானத்தோடு செயல்பட வேண்டும். இயேசுவிடத்திலே கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகச் சரியாக ஞானத்தோடு பதில் சொல்லுகிறார். சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா? சீசருக்கு வரி செலுத்துவது தவறு என்று சொன்னால் சீசர் ஆண்டவர் இயேசுவுக்கு எதிராய் வந்து விடுவார். வரி செலுத்தக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது வரியை வாங்கக்கூடியவர் நமக்கு எதிராய் வந்து விடுவார். எனவே அந்த இடத்துல சீசருக்கு எதிராக வெளிப்படையாய் பேசிவிட முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானத்தோடு சொல்லுகிறார், கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் சீசருக்குரியதை சீசருக்கும் கொடுங்கள். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக எல்லா வேளைகளிலும் நாம் ஞானத்தோடு, அறிவு தெளிவோடு, புத்தி கூர்மையோடு நம் ஆண்டவர் இயேசுவை போல செயல்பட இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் வாழும் தெருவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நம் ஊரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டு ஞானத்தோடு செயல்படுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஞானத்தின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே.
இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்து வருகிறீர். இதோ இந்த நாளிலும் நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே மற்றவர்கள் பெயரை கெடுக்கும்படியாய் பேசியிருக்கிறோம், மற்றவர்களை தூண்டிவிட்டிருக்கிறோம். இன்னுமாக சுய சிந்தனை இல்லாமல் நாங்கள் தவறான பாதையில் நடந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே இயேசு ஆண்டவரே, உம்மை போல ஞானத்தோடு அறிவு தெளிவோடு செயல்படும்படியாய் நீர் ஆசீர்வதியும். தூய ஆவியானவரே, நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களோடு பேசும், நீரே அவர்களுக்கு ஆறுதல் தாரும், நீரே அவர்களை வழிநடத்துவீராக. இதோ கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் பொருளாதார நலன்களால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். இவர்கள் தொழிலின் வழியாய் பொருளாதார நலன்களை நீர் கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையாய் இவர்கள் விடுதலை பெற வேண்டுமாய் இதோ அந்த வேளையிலே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக குடி நோயாளர்கள் ஆண்டவரே, குடி போதை பழக்க வழக்கங்களினால் அவருடைய பொறுப்பை மறந்து குடும்பத்தை வழிநடத்த முடியாமல் இருக்கக்கூடிய வேளையில நீரே இந்த குடி நோயாளர்கள் மனம் மாறும்படியாய் அவர்களுக்கு நல்ல சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் கொடுக்கக்கூடிய அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். உயிர்த்த இயேசு ஆண்டவரே, இதோ உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சீடர்களை வாழ்த்தினீரே, அந்த அமைதியினால் இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவே, உயிருள்ள தெய்வமே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய என்ன ஓட்டங்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தின்படி இவர்களை ஆசீர்வதியும், உடைய கண்ணீரை துடைத்தருளும். இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி இடங்களும் அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளையும் நீரே உருவாக்கி கொடுத்து அவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.